உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் நடைபெற்ற மிலாடி நபி சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் இஸ்லாமியர்களோடு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் மிலாடி நபி சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நாகூர் இளைஞர் பொதுநல சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். அப்போது நாட்டில் நிலவும் போர்கள் முடிவுக்கு வந்து அமைதி திரும்பவும் தர்காவின் பரம்பரையாதீனம் மஸ்தா கலிபா சாஹிப் தலைமையில் சிறப்பு துவா ஓதப்பட்டது. அப்போது இறைவனின் புகழை பாடி நடந்த ஸ்தூபி இசை நிகழ்ச்சியை இஸ்லாமியர்கள் கண்டு இறைவனை வழிபட்டனர். பின்னர் மிலாடி நபி சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு நாகூர் தர்காவில் உணவு வழங்கப்பட்டது.
நிலவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் அன்றி நாங்கள் ஏது யார்.